ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்ங்க. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்ட்டா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் ஆறுமுகம் அப்படின்றவர் பார்த்திங்கன்னா, அக்கா cow tour போடுங்க அக்கா ப்ளீஸ்ன்னு அப்படி கேட்டிருக்காங்க. நல்லா ஹோம் டூர் போட்டு தான் கே பார்த்துருப்போம். நம்ம வீடியோவில் பார்த்திங்கன்னா cow tour போட போகிறாங்க. அவர் கேட்டதுக்காக இப்போதைக்கு வந்து நமக்கு வந்து ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் நமக்கு ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அதனால் அவர் கேட்டதுக்காக நம்ம வந்து cow tour போட போகிறோங்க. நீங்கள் ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்க, சும்மா காமெடிக்காக சொன்னேங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி மாட்டுக்கெல்லாம் கொஞ்சம் தீனி போட்டுக்கலாங்க. மேய்ச்சலுக்கே ஓட்டிகிட்டு போகிறது இல்லைங்க, பச்சையே இல்லைங்க, எல்லாமே காஞ்சி போச்சு. அதனால் கட்டி கட்டி வச்சு தீனி போட்டுக்கிறதுங்க. ஒரு நேரம் பார்த்திங்கன்னா நம்ம மக்காசோளம் ஒடிச்ச காட்டில் கட்டுறதுங்க. அதுவும் காலையில் அடிக்கிற வெயிலுக்கு பொழுதோடு கொண்டு போய் கட்ட முடியறதில்லைங்க. அவ்வளோ சூடாக இருக்குது காட்டுக்குள்ளே, நம்மளாலேயே கால் வைக்க முடியலங்க. அதனால் வந்து காலையில் ஒரு பொழுதை மட்டும் மேய்ச்சலுக்கு கட்டிக்கிறதுங்க. பொழுதோடு வந்து இந்த சோளப்பயிரெலாம் கொஞ்சம் அறுத்து வச்சதெல்லாம் இத்து போன மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு அதிலே கட்டி வச்சு தீனி போட்டு திங்க விட்டுட்ருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, இதுதாங்க நம்மளோட முதல் பிள்ளைங்க. முதல் பிள்ளை தலை பிள்ளைன்னு சொல்லி சொல்லுவாங்க. செல்ல பிள்ளை தாங்க எங்களுக்கு. நாங்கள் வாங்கின மாடு தான், எதுவுமே வந்து வளர்ப்பு மாடு இல்லை, உங்களுக்கு தெரியும். எல்லாமே வாங்கின மாடு தாங்க. அது தெரியும் உங்களுக்கே. நான் இதை பற்றி சொல்லியிருப்பேன் உங்களுக்கு. இவங்களோட பிள்ளை தாங்க இந்த கன்றுக்குட்டி. இந்த கன்றுக்குட்டி நம்மக்கிட்ட வந்ததையும் போட்டாங்கங்க. இவங்க வந்து செனைக்கு ஊசி போட்டிருக்கேன்னு சொல்லி சொல்லியிருப்பேன். ரெண்டு மாதம் ஆகுதுங்க. இன்னொரு மாதம் ஆனால் தான் டெஸ்ட்டு பார்க்க முடியும். அதுக்கப்புறம் வந்து அந்த மாடு ஒரு கன்றுக்குட்டி போட்டு இறந்து போச்சுன்னு சொல்லியிருப்பேங்க. இன்னமும் அந்த மாடு வந்து செனையே நிற்கலைங்க. இந்த மாடு தாங்க செனையே நிற்க மாட்டேங்குதுங்க. அடுத்து வந்து இந்த மாடுங்க. இந்த மாடு கன்றுக்குட்டி போட்ட வீடியோ நான் போட்டிருப்பேன், நீங்கள் பாருங்கள் போய் என்னோடய சேனலில் பாருங்கள் எவ்வளோ தீனி போட்டு கழிச்சி வச்சுருக்குதுன்ட்டு. இது வந்து கன்றுக்குட்டி இப்போ தாங்க போட்டிருக்கு, எட்டு நாள் ஆகுது கன்றுக்குட்டி போட்டு. கறவைக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருப்பேன். இதுவும் வாங்கின மாடு தாங்க, எங்கள் வீட்டுக்காரரோட அக்கா கிட்ட வாங்கின மாடு. இது வந்து அவங்களோட பையங்க. ஆண் கன்றுக்குட்டி போட்டிருக்குன்னு சொல்லி வீடியோலேயே சொல்லியிருப்பேங்க. நல்லா புஸ்கு புஸ்குன்னு இருக்கிறாங்க கன்றுக்குட்டி. இருந்தாலும் என்ன வளர்ப்புக்காக இல்லைங்க. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கறவைக்கு நல்ல மாடு. இது ரெண்டாவதாக வாங்கின மாடு. இது அந்த ரெண்டு மாடு வச்சு தான் இத்தனை நாள் நான் ஓட்டிக்கிட்டு இருந்தேங்க. அப்புறம் வந்து பால் கொஞ்சம் இல்லை, மாடு வாங்கலாம் அப்படின்னு சொல்லி தோணிட்டு இருந்துச்சு. அப்போ தான் எங்கள் எங்கள் அம்மா எங்கள் வீட்டில் மேய்ச்சலுன்னு சொல்லிட்டு இந்த மாடை பிடிச்சிட்டு வந்தாங்க.
இந்த மாடை பிடிச்சிட்டு வந்து இங்கே எங்கள் நம்ம வீட்டில் விட்டுருக்காங்கங்க. நம்மக்கிட்ட கொஞ்சம் தீவனம் இருக்கனால அறுத்து போட்டு நம்ம பார்த்துக்குறோங்க. இந்த நம்ம இந்த மாடு வந்து நம்ம யூடியூப் சேனலில் ஃபஸ்ட்லேருந்தே வந்திருக்கும். வரும் போகும் வரும் போகும் இப்படியே தான் இருக்கும் இந்த மாடு. இப்போ வந்து மேய்ச்சல் இல்லைன்றதுக்காக வந்து டெம்ப்ரவரியாக இருக்காங்க. அப்புறம் ஓடிடுவாங்கங்க. இவங்க இவங்களாம் வந்து நம்ம நம்பக்கூடாது. இவங்க இவங்களுக்கு ஒரு பெண் கன்றுக்குட்டி இருக்குங்க. இவங்களோட பெண் கன்றுக்குட்டி தாங்க இது. இவங்க வந்து போட்டு ஒரு அஞ்சு மாதம் இருக்குங்க. அம்மா வீட்டில் தான் போட்டாங்க. போட்டு மேய்ச்சல் இல்லைன்றதுக்காக தான் இங்கே பிடிச்சிட்டு வந்திருக்கேன். இவங்க வந்த வீட்டுக்கு வந்த அன்றைக்கி கூட ஒரு வீடியோ எடுத்து போட்டிருப்பேன் நம்ம சேனலில். அவ்வளோதாங்க. இப்போ வந்து பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு வந்து மாட்டு பண்ணை ரேஞ்சுக்கெலாம் நம்மக்கிட்ட மாடு இல்லைங்க. தொட்டிக்கு தண்ணி ஊற்றி விட்ருக்கேங்க. தீவனம் போட்டு தண்ணி ஊற்றி கட்டி பால் கறக்கணுங்க. கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு தீவனம் நைட்டு தீவனம் வந்து கண்டிப்பாக போடுவாங்க. இப்போ மேய்ச்சல் இல்லாத காலம் இல்லைங்களா, அதனால் வந்து நைட்டு தீவனம் கொஞ்சம் நிறையாவே போடுவாங்க. நம்ம போடுற தீனி தாங்க இப்போ மாடுகளுக்கு வயிற்றுக்கு. மற்றபடி மேய்ச்சலில் எதுவுமே இல்லைங்க. தண்ணி தான் ஏதோ உருப்படியாக வச்சோம் அப்படின்ட்டா தண்ணி கொடுப்பாங்க, குடிப்பாங்கங்க. அப்புறம் நம்மளுக்கு வந்து இந்த பச்சை தீவனம் இல்லை அப்படின்றதுக்கெலாம் குறையே இல்லைங்க. வேணுங்கிற அளவுக்கு இருக்குங்க. நம்ம அறுத்து போட்டால் மட்டும் போதுங்க, அவங்களுக்கு நல்லா தின்னுக்குருவாங்க. இது வந்து வெயில் காலத்துக்கு தாங்க ஆகும். மழை காலத்துக்குலாம் அறுத்து போட முடியாதுங்க. தின்னா மாடு வந்து கழிச்சி வச்சுருங்க. அதுக்காக நம்ம வந்து சோளப்பயிறு போடணுங்க. காடு சும்மா தான் இருக்குது. அப்போ இனிமேல் தாங்க போடணும். இப்போ தான் சூரியகாந்தி காட்டுக்கு வந்து தண்ணி நிப்பாட்டியிருக்கோம். அதனால் வந்து இனிமேல் தான் சோள.